இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற வழக்கில் புரோக்கர் சுகேஷை டெல்லி போலீசார் கைது செய்தனர். டெல்லி போலீசாரால் சுகேஷ் சந்திரசேகர் கைது செய்யப்பட்டவுடன் தானும் கைது செய்யப்படுவோம் என்பதை அறிந்த தினகரன் அமைச்சர் ஜெயக்குமாரிடம், நான் கைது செய்யப்பட்டால் OPS அணியினர் கட்சியையும் ஆட்சியையும் கைப்பற்ற திட்டம் தீட்டுவர், அப்படி எதுவும் நடந்துவிடக்கூடாது என தினகரன் தெரிவித்ததாக தகவல்கள் கசிந்தன. இந்நிலையில் பிரிந்த இரு அணிகளையும் இணைக்க பேச்சுவார்த்தை மூலம் முயற்சிகள் நடந்தன. எடப்பாடியும் இதற்கு சம்மதித்திருந்தார். ஆனால் ஜெயக்குமார் ஆரம்பத்திலிருந்தே இதற்கு முட்டுக்கட்டையாக செயல்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதனால் paneerselvam விரும்பினால் நிதியமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க தயார் என்றும் முதல்வர் பதவி கொடுக்க முடியாது என்பதை சூசகமாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்தே பேச்சுவார்த்தையில் பின்னடைவு ஏற்பட்டதாக கூறுகிறார்கள். ஆக அமைச்சர் ஜெயக்குமார் தினகரன் கொடுத்த அசைன்மெண்ட்டை சரியாக முடித்துவிட்டார். அமைச்சர் ஜெயக்குமாரின் இந்த பேச்சு முதல்வர் எடப்பாடிக்கு எரிச்சலை ஏற்படுத்தியதாகவும் அதிமுக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.